தேர்தல் பத்திர விவகாரத்தில் கைதாகும் modi, நிர்மலா சீதாராமனால் ஏற்பட்ட விபரீதம், கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் மத்திய நிதி அமைச்சர் nirmala sitharaman மீது வழக்கு பதிவு செய்ய அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. அதாவது மத்திய பாஜக அரசு சார்பில் தேர்தல் பத்திரங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டன. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகளுக்கு நிதி அளிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக கட்சிகளுக்கு கருப்பு பணத்தை நன்கொடையாக வழங்கும் முறையை ஒழிக்கும் வகையில் இந்த புதிய நடவடிக்கை மத்திய அரசு கொண்டு வந்தது. ஆனால் இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என கூறி உச்சநீதிமன்றம் அதனை சமீபத்தில் ரத்து செய்து அதிரடி உத்தரவிட்டது. மேலும் தேர்தல் பத்திரம் அறிமுகம் செய்யப்பட்ட முதல் ஒவ்வொரு ஆண்டும் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த நபர்கள் நிறுவனங்கள் நன்கொடை வழங்குகின்றனர் என்ற விவரத்தை வெளியிட அதிரடியாக உத்தரவிட்டது. அதோடு தேர்தல் பத்திரம் முறைக்கும் தடை விதித்தது. இத்தகைய சூழ்நிலையில்தான் தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவினர் முறைகேடு செய்துள்ளனர், அச்சுறுத்தி பணமும் வசூல் செய்தனர் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. மத்திய விசாரணை அமைப்புகளை வைத்து மத்திய அரசு மிரட்டி பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் பணத்தை நன்கொடையாக பெற்றதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இந்த நிலையில்தான் தேர்தல் பத்திரம் முறைகேடு, மிரட்டி பணம் பறித்ததாக பாஜக தலைவர்களுக்கு எதிராக பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் வழக்கு தொடரப்பட்டது. தேர்தல் பத்திரம் நடைமுறைப்படுத்த மத்திய நிதி அமைச்சர் தான் முக்கிய காரணம். தேர்தல் பத்திர நடைமுறை கொண்டு வந்தது மத்திய நிதியமைச்சர் தான். இதனால் தேர்தல் பத்திர முறைகேடு தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜேஎஸ்பி அமைப்பு சார்பில் பெங்களூரில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரணை நடத்திய நீதிமன்றம் தேர்தல் பத்திரம் தொடர்பாக புகார் தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman உள்ளிட்ட மற்றவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இதனால் நிர்மலா சீதாராமனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கை விசாரணை அக்டோபர் பத்தாம் தேதி நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டது. இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் மோசடி நடந்திருப்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் பாஜக தலைமையான மோடியை விசாரணை நடத்துவதற்கான வேலைகளில் சிபிஐ அதிகாரிகள் இறங்கி உள்ளதாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் மோடியும் தான் இந்த மோசடியில் ஈடுபட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் இந்த இரண்டு பேரையும் கைது செய்து விசாரணை நடத்துவதற்கான வேலைகளில் சிபிஐ அதிகாரிகள் இறங்கி உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என arasiyal வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.